உனக்காக வருவேன், உயிர் கூட தருவேன். நீ ஒரு பார்வை பார்த்திடு போதும், உனக்கு எதையும் நான் செய்வேன். ஞாபகம் முழுதும் நீ வந்து நிறைய உனது நிழலென இருப்பேன். நீ யாராயிருந்தாலும் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன். என்னை பிரிந்தால் அந்த நொடியே நான் இறந்து போகிறேன். யார் என்ன சொன்னாலும் என்னை இங்கு கொன்னாலும் நான் உந்தன் பாதி புரிந்து கொண்டேன். யார் கூட வந்தாலும் என்னோடு நின்றாலும் உன் பேரை சொன்னாலே திரும்பி நின்றேன். இந்த காதல் உனக்காக என்றும் தீராது. உயிர் போகும் என்றாலும் அது போகாதே.